Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. சப்பாத்தின்னு சொன்னோடனே நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது கோதுமை மாவு சப்பாத்தி தான். ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சப்பாத்தி ஒரு அரிய வகை அரிசியான மூங்கில் அரிசி வச்சு பண்ண ஒரு ரெடி மிக்ஸ் மாவு கூட சிறுகீரை சேர்த்து ஒரு சத்தான மூங்கில் அரிசி சிறுகீரை சப்பாத்தி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. இந்த சப்பாத்தி பண்ணுறதுக்கு ஃப்ரெஷ்ஷான சிறுகீரை எடுத்து வச்சுருக்கேன். அதுலேருந்து 2 கைப்பிடி எடுத்து க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இதை நம்ம கத்தியை வச்சு பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லாட்டி மிக்சி ஜாரில் பல்ஸ் மோடில் கூட நம்ம சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த ரெடி மிக்ஸில் தான் நம்ம சப்பாத்தி பண்ணி எடுக்க போகிறோம். இதில் பூரியும் பண்ணலாம், சப்பாத்தியும் பண்ணலாம். இந்த மூங்கில் அரிசி ஒரு கிலோ விலை வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். 450 ரூபாய் இதனோட விலை. இதனோட விலை பார்த்திங்கனாக்கா 119 ரூபாய் வருது. இதை பிரித்து பார்த்தாக்கா அதை பாருங்கள், நல்லா பக்காவாக பேக் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த கப்பில் 2.5 கப்பு மாவு எடுத்துக்கலாம். இந்த மாவை பிரிக்கும் போதே நல்ல ஒரு வாசனை. இதில் மூங்கில் அரிசி மட்டும் கிடையாது, இது கூடவே 4 சிறுதானியங்களும் சேர்த்துருக்காங்க. கோதுமை மாவும் சேர்ந்துருக்கு. 2.5 பவுல் சேர்த்தாச்சு. கூட 1 ஸ்பூன் ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ், 1 ஸ்பூன் சோம்பு தட்டி எடுத்து சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் துருவின பூண்டு, 1 கப்பு நல்ல பொடியாக கட் பண்ண வெங்காயம். நம்ம பல்ஸ் மோடில் அரைச்செடுத்த சிறுகீரையை சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை பொறுமையாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லாட்டி அந்த உப்பு அங்கங்கே பேச்சஸ் மாதிரி நின்றுடும். நீங்கள் இந்த சிறுகீரைக்கு பதிலாக முருங்கைக்கீரை, அப்படி இல்லாட்டி பசலைக்கீரை, அப்படி இல்லாட்டி வெந்தயக்கீரை கூட சேர்த்துக்கலாம். நம்ம கட் பண்ணி சேர்க்குறத விட, அதாவது இந்த கீரையை கட் பண்ணி சேர்க்குறத விட மிக்சி ஜாரில் பல்ஸ் மோடில் அடித்து எடுக்கும்போது இதனோட எசன்ஸ் நல்லா இந்த மாவோடு சேர்ந்து நமக்கு முழு சத்து கிடைக்கிது, கலரும் கிடைக்கிது. இது பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நம்ம பூரிக்கு மாவை மிக்ஸ் பண்ணி எடுக்கிற பதத்துக்கு இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னு கேட்டிங்கனாக்கா நம்ம கோதுமை மாவு மிக்ஸ் பண்ணுற மாதிரி இதை எடுக்க முடியாது. இது வந்து அரிசி வகைன்றதால அந்த மாவு பார்த்திங்கனாக்கா அப்படியே விரிஞ்சு போன மாதிரி ஆகிடும். நம்ம கோதுமை மாவு மாதிரிலாம் கிடையாது இது. இந்த மாதிரி கெட்டியாக மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாவு ஊற வைக்கணும்லாம் தேவை கிடையாது. உடனே நம்ம சப்பாத்தியை தேய்ச்சி எடுத்து சுட்டு எடுத்துக்கலாம். இந்த சைஸுக்கு மாவு எடுத்துக்கலாம். அதே மாதிரி தான் மெலிசாவும் தேய்ச்சி எடுக்க முடியாது. அந்த தேய்க்கிற அந்த கல்லிலேயே ஒட்டிக்கும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் மாவு டஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ இதை ஒரு மீடியம் திக்னஸில் தேய்ச்சி எடுத்துருவோம். அதே மாதிரி இது மைதா மாவு மாதிரியோ இல்லாட்டி கோதுமை மாதிரியோ ரொம்பலாம் கஷ்டப்பட்டு தேய்க்க வேண்டாம். இது ஒரே தேய் தேய்ச்சா போதும், நல்லா அழகாக ரவுண்டாக வந்துடுது. இந்த பாருங்கள், இந்த திக்னஸில் இருக்குது. இந்த பக்கம் தவா காஞ்சிட்ருக்கு, அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருவோம். இதில் நம்ம தேய்ச்சி எடுத்த சப்பாத்தி சேர்த்துட்டு மேலே திரும்பவும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த சப்பாத்தி சீக்கிரமாகவே வெந்து வந்துடுது. நல்லா இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஒரு ரெண்டு ரெண்டு முறை திருப்பி போட்டால் கூட போதும். நல்லா இந்த கீரையை நம்ம பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துருக்கிறதால கீரையும் சீக்கிரமாகவே வெந்துடும். இந்த மூங்கில் அரிசி பார்த்திங்கனாக்கா ஆன்லைன்லேயும் கிடைக்குது, சூப்பர் மார்க்கெட்லேயும் இருக்குது. இப்போ நம்ம அடிக்கடி இந்த அரிசி யூஸ் பண்ண முடியலனாலும் நமக்கு டைம் கிடைக்கும்போது வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், இந்த அளவுக்கு வெந்தது போதும். இப்போ இதை நாம் எடுத்துருவோம். இது பாருங்கள், நம்மளோட சூப்பரான சத்தான மூங்கில் அரிசி சிறுகீரை சப்பாத்தி ரொம்பவே அழகாக ரெடி ஆயிடுச்சு. இது கூட கார சட்னி மாதிரி ஏதாவது வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், இல்லாட்டி ப்ளைனாகவே சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இது ரெண்டே ரெண்டு பீஸ் கூட போதும். ரெண்டு சப்பாத்தி நல்ல ஃபில்லிங்காக இருக்குது. இந்த மூங்கில் அரிசியோட பலன் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் சொல்கிறேன். ரத்தத்தில் சர்க்கரையோட அளவை கண்ட்ரோல் பண்ணுது. ரெண்டாவது ரத்த அழுத்தத்தை வந்து கண்ட்ரோலில் வச்சுருக்கு. நோய் எதிர்ப்பு சக்தி தருது. நம்மளோட பல் எலும்புக்கெல்லாம் நல்ல பலத்தை தருது. அதனால் நீங்களும் இந்த சத்தான மூங்கில் அரிசியை வாங்கி இந்த மாதிரி சப்பாத்தி செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கனை அழுத்தி ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.